Onam சத்யாவில் நார்மலாக பைனாப்பிள் வச்சு புளிச்சேரி தான் பண்ணுவாங்க. பட் நான் பைனாப்பிளை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கறி ட்ரை பண்ணியிருக்கேன். அதோடு சத்யாவில் வைக்கிற ஓலனும் ட்ரை பண்ணியிருக்கேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லோருக்கும் ஓணம் ஆசாம்சங்கள். இந்த ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பைனாப்பிள் கறிக்கு பைனாப்பிளை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம், மஞ்சள் பொடி, சில்லி பவுடர், கொஞ்சம் சால்ட் போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் காஞ்ச உடனே அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் கடுகு, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். அது கூடவே சின்ன பொடியாக நறுக்கின இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா போட்டு லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம ஒரு கப் திக்கான தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இந்த டைமில் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஒரு கொதி வர்றது வரைக்கும் பாயில் பண்ண விடுங்க. ஒரு கொதி வந்த உடனே நம்ம திக்னஸ்க்காக வேண்டி ஒரு ஸ்பூன் அரிசி மாவை தண்ணியில் கலக்கி அதில் விட்டுக்கலாம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அது திக்காகும். அது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம பைனாப்பிள்லையும் சால்ட் போட்டிருக்கோம். ஒரு கொதி வந்தோடனே இதை ஆஃப் பண்ணிவிட்டு அதை சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. ஓணம் சத்யாவுக்கு ada payasam ரொம்ப ஸ்பெஷல். நான் அதை ஏற்கனவே பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் மேலேயும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன்.
பேனில் நம்ம பைனாப்பிள் வதக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பைனாப்பிள் அதில் போடலாம். போட்டு லைட்டாக கொஞ்சம் சாட்டே பண்ணிக்கலாம். கொஞ்சம் அது வேகட்டும். கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு அரை கப் தண்ணி விட்டு அதை வேக வச்சுக்கலாம். அது வேகட்டும். பைனாப்பிள் வெந்த உடனே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த பைனாப்பிள் கூட கொத்தமல்லி சேர்ந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பைனாப்பிளை நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல அந்த கறி கூட அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஃபைனலாக லெமன் ஜூஸ் ஒரு 4-5 ட்ராப் புழிஞ்சு விட்டுக்கலாம். லைட்டாக ஒரு டைம் தாண்டி pineapple curry ரெடி ஆயிடுச்சு.
olan செய்கிறதுக்கு தடியங்காய் இல்லைன்னா வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. அதோட ஸ்கின்னையும் அந்த விதையெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறோம். தடியங்காய் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க.
olan செய்கிறதுக்கு பெரும்பயிறு வேக வைக்கணும். பெரும்பயிரில் 2 டைப் உண்டு. வெள்ளையாகவும் இருக்கும், இது மாதிரி ப்ரௌனாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலரே எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 3-4 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. மூடி வச்சு வேக விட்டுக்கலாம்.
நம்ம வெந்துருச்சா பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்துச்சுட்டு நம்ம அது கூடயும் கொஞ்சம் வேக வைக்க போகிறோம். அப்போ கரெக்டாக இருக்கும். நம்ம வேக வச்சுருந்தோம்ல அந்த பெரும்பயிரை இந்த கடாயில் போட்டுக்கலாம். அது கூட நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல அந்த தடியங்காயில் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. அப்புறம் தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதில் ரெண்டாவது தேங்காய் பாலை விட்டு வேக வைக்கலாம். அது கூட கொஞ்சம் சால்ட் போட்டு வேக வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் தண்ணி வேகிறதுக்கு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். அது வேகட்டும், கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இது வெந்துட்டு இருக்குது. இது வந்து கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. எல்லா வீட்லேயும் ஓணத்துக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க. இது புளிசேரி கூட நல்லா கம்பைன் ஆகும். எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மொதல் எடுத்துருந்தோம்ல அந்த தேங்காய் பால் எப்படி விடலாம், நல்லா திக்காவோட பால். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை முதலே போட்டோம், இதில் கொஞ்சம் கூட போட்டுக்குவோம். அப்புறம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப கொதிக்க வேண்டாம், அப்படியே மூடி வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஃப்ளேவர்லாம் அப்படியே இறங்கும். ரொம்ப கொதிக்க வேண்டாம், கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். olan ரெடி ஆயிடுச்சு. இந்த ஓணத்துக்கு பைனாப்பிள் கறியும் ஓலனும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.